பெயரும் சர்ச்சையும் அப்படிதான் நம்ம சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக இவரை கொண்டாடும் கண்ணியமிக்கவர் அப்படின்னு காயிதே மில்லத் இவருடைய பெயரில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற பேருந்து நிலையத்துக்கு அந்த பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொபோசல் போகுது. எங்கே அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அப்படிங்கிற ஒரு பேரூராட்சியில் இதுக்கான அங்கே பேரூராட்சியிலேயே வந்து பாஜக மற்றும் மற்றவர்கள்லாம் சேர்ந்து பல எப்போதுமே கன்னியாகுமரி மாவட்டத்தோட கட்சி சார்பிலையும் இருப்பாங்க, இண்டிவிஜுவலாகவும் பல பேர் இண்டிபெண்ட் இவங்களும் இருப்பாங்க, கவுன்சிலர்ஸ்லாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த எதிர்ப்பை உருவாக்க அதை வந்து கோஆர்டினேட் பண்ணது எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்பு விஹெச்பிலேருந்துலாம் பண்ணியிருக்காங்க. இந்த முன்னெடுப்பில் கொஞ்சம் முன்னணியில் இருந்தவர் காளியப்பன், அவர் விஹெச்பி பிரமுகர். அவர் பூதப்பாண்டி அந்த பக்கம் இறச்சக்குளம்ங்கிற பகுதியை சார்ந்தவர். ஏன் காயிதே மில்லத் பேரை வைக்கக்கூடாதுங்கிறதுக்கு அவர் அந்த அலுவலகத்திலேயே, அந்த பேரூராட்சி அலுவலகத்திலேயே பேசியிருக்கிறாரு. இவர் தேச துரோகத்தை எப்படி செய்யப்பட்டா, இந்துக்களுக்கு எதிராக எப்படி இதுன்னு. இதை பொறுக்க முடியாமல் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், குறிப்பாக இந்த திட்டு விலை அப்படிங்கிற ஊரில் இவருக்கு எதிராக எங்கே பார்த்தாலும் காளியப்பனுக்கு எதிராக போஸ்டர் ஒட்டி அவரை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்மளுடைய ஒரே ஒரு அச்சம், பல நேரங்களில் இது போல் போஸ்டர் ஒட்டிட்டாங்கன்னா அது வந்து அறிவிக்கப்படாத ஒரு ஃபத்வா அப்படிங்கிறத தமிழ்நாடு ஹிஸ்டரியில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்க சொன்ன உடனே எனக்கு பழைய வீர கணேஷ், வீரசிவா கோயம்புத்தூர்ல ஃபத்வா அறிவிச்சுத்தான் நாம பார்த்தோம், இல்லைன்னு சொல்ல. நாம அப்போ ஒரு தலைப்பு செய்தி ஹிந்து குரல்ல ஜிஹாத் ஃபத்வா படுகொலை அப்படின்னு ஒரு தலைப்பு செய்தியில நம்ம வீர கணேஷ் வீரசிவானுடைய மரணங்கள்லாம் தொகுத்து, அப்போ வந்து பசுத்தாய்க்கு முன்னால ஹிந்து குரல் வந்துட்டு இருந்தது. அந்த ஹிந்து குரல் புஸ்தகம் என்னென்னலாம் ஜிஹாத்தி கொலைகள் இருந்ததுங்கிறது எழுதியிருந்தாங்க. எனக்கு அந்த பழைய ஞாபகம் இப்போ வருது.
இப்போ நான் கேள்வி கேட்கும் பொழுதே உங்களுக்கு அங்கே போயிட்டீங்க நீங்கள்.
இதுவும் ஆமா, உண்மையிலேயே இதுவும் ஒரு ஜிஹாத் ஃபத்வா படுகொலையை நோக்கிய ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக இருக்கிறது. ஆகையினால நம்ம காளியப்பனுக்கும் முதல்ல பாதுகாப்பை நாம் உறுதி செய்யணுங்கிறது தான் முதல் கோரிக்கை மாவட்ட நிர்வாகத்துக்கு. ரெண்டாவது, காயிதே மில்லத்தை பத்தி விமர்சனங்கள் தொடர்ந்து இருக்கத்தான் செய்யும். அதாவது திண்டுக்கல் மாவட்டத்துக்கு காயிதே மில்லத்தின பேர் வச்சாங்க, அதை எதிர்த்து போராட்டம் நடந்தது. போராட்டம் நடத்தி முழுச முற்றுகையிட்டு போலீஸ் அந்த இடத்துல யாரும் இறங்கவே கூடாதுன்னு முற்றுகையிட்டு இருந்தது.
குறிப்பிட்ட நேரத்துல போலீஸ் கண்ணில் மண்ணை தூவிட்டு 2 பேர் இறங்கினாங்க. ஒருத்தர் பேர் பொன் ராதாகிருஷ்ணன், இன்னொருத்தர் பேர் சு சிதம்பரம்.
சு சிதம்பரம்
2 பேரும் இறங்கினாங்க. அப்ப இந்த காயிதே மில்லத் போராட்டம் பெருசா நடக்கும்போது தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு எம்பி கிடையாது. மகாராஷ்டிரத்தை சேர்ந்த ராம் காப்சேன்னு ஒரு எம்பி, அவர் தான் இங்க வந்து எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி எல்லாத்தையும் போனார். அப்புறம் காயிதே மில்லத் பேர் வரவில்லை. அதுக்கப்புறம் ஜெயலலிதா நம்ம வந்து ஒரு மணிமண்டபம், அந்த காயிதே மில்லத் சம்பந்தமான கதைகள் போய்கொண்டே இருக்கும். ஆனால் காயிதே மில்லத் யாரு? இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு பாகிஸ்தான் பிரிவினை பிறந்தது முதல் முதல்ல பாகிஸ்தானுக்கு விசிட் பண்ணது யாருன்னா காயிதே மில்லத். பாகிஸ்தான்ல அவருக்கு சொல்லப்பட்டது, ஜின்னா சொன்னது என்னன்னாப்பா, உன் முஸ்லீம்லாம் இந்திய தேசிய முஸ்லீம் கிடையாது, இதுவும் ஜிஹாத்திய முஸ்லீம் லீக் தான், விட்டு போன பாகிஸ்தான் பிரிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள மற்ற பயலையை நீ பார்க்கணும் என்று சொல்லிதான் ஜின்னா அனுப்பினாரு. அதை காயிதே மில்லத் இந்தியால வந்த உடனே இது இந்தியா தேசியத்தினுடைய முஸ்லீம் லீக் இல்லை, முஸ்லீம் லீக் என்றால் ஒரே முஸ்லீம் லீக் தான் பேசியிருக்கு. இதெல்லாம் பதிவு செய்யப்பட்ட சம்பவம் தான்
நேரடி நடவடிக்கையை ஆதரித்தவர்.
ஆதரித்தது. அதனால நீங்க காயிதே மில்லத்துன்னு கண்ணியமிக காயிதே மில்லத் அதெல்லாம் இல்லை. இந்த எல்லாருக்கும் ஒரு அடைமொழியை ரொம்ப ஈஸியா போட்டுடலாங்க.
அடைமொழி
இப்போ அமைதி மார்க்கம்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அது அடைமொழி தான், அவ்வளவுதான். ஆனா அமைதியா இருக்கா இல்லையான்னு தெரியல, மாயான அமைதின்னு சொல்லுவாங்கல்ல, அதைத்தான் ஒரு அது.
யாருமே இல்லைன்னா அது அமைதியா.
அதனால இந்த காயிதே மில்லத்தை விமர்சித்தார் என்பதனால போஸ்ட் போட்டுக்கிறதுங்கிறது நியாயம் இல்லை. ரெண்டாவது இடம் இது பூதப்பாண்டி, ஜீவாவனுடைய பிறந்த இடம். எனக்கு பூதப்பாண்டின்னா அதாவது அந்த மாவட்டத்துல கம்யூனிசத்துக்கு முகவரி கொடுத்த இடத்துல பூதப்பாண்டி ஒண்ணா நான் நம்புறேன். ஏன்னா அந்த தாமரை பத்திரிகை அவருடைய, அவங்க பத்திரிகை பேர் தாமரை தான். இப்போ தாமரைனா தாமரை பத்திரிகை வந்துட்டு இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஒரு காலத்துல மாதாந்திர பத்திரிகையா இருந்தது. அது மோஸ்ட் ஆஃப் the article எல்லாம் அந்த பகுதியிலேருந்து தான் வரும் அப்படின்னு எனக்கு பழசெல்லாம் எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கம்யூனிசத்தை வளர்த்து எடுத்த இடம் ஜீவாவுனுடைய. நீங்க ஜீவாவை கூட சொல்லுங்க, யார் வேண்டாம்னா.
இல்லை, அதை பாஜகவினரே கூட சில நேரங்களில் அது சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து ஊரை சார்ந்தவர், அவர் பேர்ல கூட நீங்க பேருந்து நிலையம் வைங்க.
இல்ல நமக்கு அதுல ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. ஏன்னா அன்றைக்கு இருந்த கம்யூனிஸ்டுகள் ஜீவாவா இருக்கட்டும், பீராமூர்த்தியா இருக்கட்டும், நமக்கு நிறைய நல்லவர்கள்லாம் தெரியும். இன்னைக்கு இருக்கிறவர்கள் எப்படி மாறி போயிட்டார்கள்ங்கிறது நமக்கு தெரியும். அதாவது கம்யூனிசம் எப்படி மாறி போச்சு, எப்போ மாறி போச்சுன்னா கிளாஸ் டிவைடு தான் கம்யூனிசம்.
ஆனா இந்திய கம்யூனிஸ்ட் திடீர்னு என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இந்தியாவில கிளாஸ் டிவைடு வரவே வராது, ஆகையினால கேஸ்ட் டிவைடை தான் நம்ம கிளாஸ் டிவைடா மாத்தணும், ஆகையினால நாமளும் கேஸ்ட் பாலிடிக்ஸை பண்ணணும்னு கம்யூனிசம் எப்போ மாறித்தோ அப்போ கம்யூனிசம் ஜாதி கட்சியா மாறிட்டு. அது வரைக்கும் அது கிளாஸ் டிவைடை வச்சு அது பண்ணும்போது அது ஒரு நியாயம் இருந்தது அன்றைய காலகட்டத்தில். சோசியலிஸ்ட் பீரியடில் சோசியலிஸ்ட் எக்கனாமிக் ரைட்டா தப்பா தோந்துட்டுதா இல்லையாங்கிறதெல்லாம் வேலை, அவர்களுக்கான நியாயமும் அவர்களுக்கு இருந்தது. அந்த இடத்துல அவர்கள் ஒரு நல்லவர்களாக, சமுதாயத்துல நல்லவர்களாக இருந்தார்கள்.
இப்போ ரைமிங்காக சொல்றதுன்னா அப்படி சொல்லாமா? அன்று ஏங்கல்ஸை பேசினார்கள், இப்பொழுது ஏலம் எடுத்த திமுகவிற்காக பேசுகிறார்கள்.
எப்படின்னாலும் சொல்லலாம் சார். அதைத்தானே சார் நம்ம ஒருத்தர் சொல்லிவிட்டாரு, பிஜேபியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்ன காசுக்கு கையேந்த கம்யூனிஸ்ட்னு ஒரு டிவியில சொல்லிட்டார். கத்தராரு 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 கனகராஜ் அந்த நிகழ்ச்சி முடியாத வரைக்கும் கத்துட்டு இருந்தார். நீங்க பாத்தீங்களான்னு தெரியாது, ஓப்பனா சொல்லிட்டார், காசுக்கு கையேந்த கம்யூனிஸ்ட் அப்படி கத்துறாரு. நீங்க மோடி எப்படிலாம் பேசுறீங்க? அதனால காயிதே மில்லத் பெயர் தமிழகத்தில் எந்த பொது இடத்துக்கும் வரக்கூடாது. அதை வந்து இந்து முன்னணி எதிர்க்கும், அதை வந்து இந்து இயக்கங்கள் எதிர்ப்பார்கள். ஏன்னா தேச விரோதத்துக்கு இந்த நாடு பிரிவுபடத்துக்கு காரணமாக இருந்தவர் அவர் என்பதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆகவே இந்துத்துவ இயக்கங்களின் போராட்டத்துக்கு நம்முடைய ஆதரவு உண்டு. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் மிரட்டுகிறார்கள் என்றால் அவர்களை கட்டுக்குள் வைக்க வேண்டிய அது தமிழக அரசனுடைய பொறுப்பு, குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகத்தினுடைய பொறுப்பு என்று நான் சொல்றேன்.